அங்க என்ன பண்ற பய காட்டுக்கு போய் வந்தா அவனுக்கு குடிக்க தண்ணி உண்டாக்க வேண்டாம் நல்ல குளுந்த நீத்து பாகமா ஒரு வெங்கல பாத்திரத்தில் காதா கேட்கல என்ன பேசாம இருக்கிற அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டேன் என்னம்மா ஒண்ணுமில்லப்பா பசி வந்தது பாழும் வயிறே ஏன் இந்த பாடு படுத்துறேன்னு வெயில பகுத்த திட்டினா பசி நின்று குத்துக்கல்ல திட்டினா பத்திரிய திட்டினதாக ஆயிவிடுமா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க என்னமோ பா பசியோட வந்த உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது நீ கூப்பிடாத போனாலும் கூட இன்னைக்கு உன் வீட்ல தான் சாப்பிடுதுன்னு நிச்சயம் பண்ணிட்டேன். அதனால என்னப்பா நான் நினைச்சதையனா உங்களை கண்டிப்பா நம்ம வீட்டுல தான் சாப்பிடணும்னு சொல்லிடுவேன். ஒண்ணும் பயம் இல்ல. ஆனா வீடு ரொம்ப தொலைவுல இருக்குதேனு தான் பார்க்கிறேன். நாடு முழுதும் நடந்து வந்த எனக்கு உன் வீடு வரைக்கும் நடக்க முடியாதா? ஆனா இன்னைக்கு இன்றைக்கே சாப்பிடுகிறேன் அது இல்லைங்க நம்ம வீட்டுல ஏன் வீட்டுல சொல்லிட்டு வந்திருந்தேன்னா நாலு கறி கூட்டு பாயாசம் இதுகளோட நல்லா கிடைக்கும் அதனால என்ன உனக்கு கிடைக்கிறது எனக்கும் கிடைக்கட்டுமே ஐயோ அது உங்களுக்கு வேண்டாம்ங்க வெறும் தண்ணி விட்ட சோறா இருந்தாலும் போதுமுப்பா வா உன் வீட்டுக்கு போகலாம் எழுந்துரு நீங்க இங்கே இருங்க

ஒரு ஆச்சி ம் அவர் ரொம்ப வயதானவங்க நாலு நாளா பண்னியா ஐயோ பா நம்ம வீட்லயே என்ன விருந்தா ஆமா நீ கட்டாட்டக்கு விருந்து வரையா கோயில் மாடி மாடி ஊரை சுத்திட்டு விருந்தா குட்டியா வந்த விருந்து இல்ல உதவவே வர வேண்டாம்னு சொன்னேன் இன்ன எப்படி வந்தாங்க அவங்களுக்கு நம்ம வீட்டு விஷயம் தெரியாது போல வந்துட்டாங்க நீ சொல்றதுக்கு என்ன சொன்னே சொன்னல ஓடல சொன்னே ஒரு நாமட்டும் போட்டு துறைக்கிறேன் போட்டது துணிட்டு போன சொல்லிடு என்ன தெரிஞ்சுதா இல்ல என்னப்பாத்தா ஒண்ணும் இல்லைங்க ஒரு பெருசாலி வந்து அக்கிரம நான் உருட்டி அடிச்சுட்டேன் வாங்க சாப்பிடவா அன்பில்லாமல் இவள் இட்டு அமுதை பார்க்கவே கண்கள் சாப்பிடவே வந்திருக்க வேண்டாமே வந்தால் தானே பெருமை உலகத்துக்கு தெரியும் அன்பை வளர்க்க வேண்டிய ஒரு பெண் இப்படி ஆங்காரத்தை வளர்த்திருக்கிறாய குலத்திலே பிறந்தும் நீ இப்படி பேயாக இருக்கலாமா உன்னால் பெண் குலத்திற்கே பெரிய அவமானம் എത്തും കൂടിയതാ സത്തേനും ഏരുമാറാകളേത്തേനും

கழன்றது சம்சாரம் விட்டது இருந்து முகம் விரட்டி ஈருடன் பேன் பார்த்து இருந்து வந்ததன விளம்பா இருந்து முகம் திருத்தி ஏருடன் பேன் பார்த்து விரும்பி வந்ததன விளம்ப வருந்தி மிக ஆடினாள் பாடினாள் ஆடி பழமுறத்தால் சாடினாள் ஓடோடத்தார் தாய என்ன மன்னிக்கணுங்க நான் தெரியாம செஞ்சதை நீங்க தான் காப்பாத்தணும் அவர் இங்கேயே இருக்க சொல்லுங்க இனிமே சரியா நடந்துக்கிறேன் ஏன் என் காலில் எழுந்து நீ கும்பிட வேண்டாம் உன் குணத்தை மாத்திக்கொள் உன் அன்பை உன் புருஷனிடம் காட்டு நான் என்ன அன்பு இல்லாமலா இருக்கிறேன் பேசி இருக்க கூடாது கொஞ்சம் கருமுருன்னு இருந்தாத்தான் அடக்கி ஆளலாம்னு பெரியவங்க சொன்னாங்களேன்னு அடக்கி யாரம்மா அடக்கி அல்லவோ ஆள வேண்டும் அன்பை இழந்த முகத்தில் அருள் இருக்காது அன்பில்லாத வீட்டில் ஆனந்தம் இருக்காது காதல் இருவர் கருத்துரிமித்து ஆதரவு பட்டதே என்னும் பொறுமையும் பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் என்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் என்னும் நகையணிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து நாதன் அன்புடன் இல்லற இன்பமடைந்த பொறுமை என்னும் நகை நெருமைக்குள்ள வேண்டுமெண்கள் கூடி நடந்து கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும் கூடி நடந்து கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும் കോഡിശം കും കുളിർന്ന വാർത്ത കോടിശം കുവിതും കുളിർന്ന വാർത്ത നാദനോട് ആടിമണൽ ഡ கூடி கூடி மணந்த நல்லறமாகிய இல்லற வாழ்வீனில் நல்லறமாகிய இல்லாத வாழ்வீனில் எல்லை இல்லாத பெரும் நாடங்கி பொறுமையும் நக i am.